அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
அழகரத்தினம் நிஷாந்தன்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தியாசிரியர் VS Sigamani.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தொடர்பில் ஜனாதிபதி வழங்கிய கால அவகாசம் முடிவடைகிறது. சுழற்சி முறை போராட்டம் தொடர்கிறது. உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து கால்டனுக்கு சென்ற மஹிந்த முதலாவது ஊடகப்பதிவை வெளியிட்டார். குருக்கள் மடம் மனித புதைகுழி வழக்கில் மேலும் 21 புதிய மனுதாரர்கள் இணைந்துள்ளனர். உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கான தீர்மானம் இல்லை என நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அத்துரலிய ரத்ன தேரருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் நண்பனை சுட்டுக் கொலை செய்தவர் தப்பியோடும் புதிய காணொலி வெளியிடப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்காக மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளை இடைநிறுத்தி உரிய விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. இந்த நிலையில் 41வது நாளாகவும் தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்படும் தங்களின் போராட்டம் தொடரும் என மன்னார் மாவட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். தங்களின் கோரிக்கை தொடர்பில் அரசு தரப்பிலிருந்து உரிய தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் எனவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
இருப்பிடங்களையும் வதிவிடங்களையும் நம்முடைய வளங்களையும் பாதுகாக்குமுகமாக மன்னார் பிரஜை குழு சார்பிலும் மன்னாரை நேசிக்கின்ற உள்ளங்கள் சார்பிலும் இந்த இடத்துல நாங்கள் இன்று 41வது நாளை நோக்கிய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இன்றைய நாளோடு இலங்கை நாட்டு ஜனாதிபதியினுடைய காலக்கெடும் இன்றைய நாளிலே முடிவடைகிறது. அதாவது 3 கோரிக்கைகளை ஜனாதிபதிக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஒன்று, புதிதாக அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற 4 காற்றாலைகளும் அமைக்கப்படவிருக்கிற 10 காற்றாலைகளும் உடன் நிறுத்தப்பட்டு, அந்த திட்டம் உடன் நிறுத்தப்பட்டு வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலிருந்து எந்த விதமான கனியமண் அகழ்வுகளும் செய்யப்படக்கூடாது, அந்த திட்டங்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக. மூன்றாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலே நடந்திருக்கின்ற 2 காற்றாலை திட்டங்களினால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்து மக்களுடைய கஷ்டங்களிலிருந்து அவர்களை விடுவிக்க உதவி செய்ய வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டத்தை 41வது நாளாக நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்ட களத்திலே எங்களுடைய அரசு இதற்கு செவி கொடுத்தால் நலமாக அமையும். அல்லாவிட்டால் எங்களுடைய போராட்டம் வேறு திசைகளில் எங்களுடைய போராட்டம் விரிவடைந்து மாறுகின்ற ஒரு நிலை உருவாகும் என்பதை அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லி வைக்கிறோம்.
இலங்கையில் தனிப்பட்ட பழிவாங்கல் மற்றும் தொழில் முறையின்றி இயக்கப்படும் அரசியல் பயங்கரவாதம் நிலவுவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்று தமது உத்தியோகபூர்வ Facebook தளத்தில் பதிவிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டு 18ஆம் இலக்க ஜனாதிபதி உரிமைகள் ரத்து சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் வீட்டு வசதி மற்றும் ஏனைய சலுகைகளை இழந்த மஹிந்த கொழும்பு விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறி தங்காலை கால்டன் இல்லத்தை சென்றடைந்ததன் பின்னர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னதாக உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு ஊடகங்களில் விடுக்கப்பட்ட அழைப்புகளை நிராகரித்த மஹிந்த தமது தோல்விகளை மறைக்க முயற்சிக்கும் அரசியல் எதிரிகளுக்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்று அறிவித்திருந்ததையும் அவர் தமது Facebook பதிவில் நினைவு கூர்ந்திருந்தார்.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைக்குழி வழக்கில் மேலும் 21 முறைப்பாட்டாளர்கள் இன்று இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். குறித்த 21 பேரும் சத்திய கடதாசி ஊடாக சமர்ப்பணங்களை முன்வைத்து வழக்கில் இடை மனுதாரர்களாக தம்மை இணைத்துக் கொள்ளுமாறு இன்று கோரிக்கை விடுத்தனர். இவர்களின் கோரிக்கையை ஏற்ற களுவாஞ்சிக்குடி நீதவான் ரஞ்சித் குமார் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளார். நேற்று 14 பேர் வழக்கில் இணைத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இதுவரை மொத்தமாக 35 பேர் மனுதாரர்களாக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் மனித புதைகுழி தொடர்பில் மேலும் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க விரும்புவோர் எதிர்வரும் 15ஆம் திகதி மன்றில் முன்னிலையாகி அவற்றை சமர்ப்பிக்க முடியும் எனவும் நீதவான் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்விற்காக 28,50,000 ரூபாய் செலவாகும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிதி ஒதுக்கப்பட்டதன் பின்னர் மனித புதைகுழி அகழ்வு பணிகளை ஆரம்பிக்க முடியும் என முன்னதாக நீதிமன்றம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்ன தேரரை பிணையில் செல்வதற்கு நுகேகொட நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை பெறுவதற்காக அபேஜனபல கட்சியின் பொதுச் செயலாளர் வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் கடத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக ரத்ன தேரருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் முன்வைத்த கோரிக்கையை தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நுகேகொட நீதவான் நீதிமன்றம் அவரை கைது செய்து மன்றில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பித்தது. இதனையடுத்து சந்தேக நபரான அத்துரலிய ரத்ன தேரர் கடந்த 29ஆம் தேதி நீதிமன்றில் சரணடைந்ததை அடுத்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன் பிலவை கைது செய்வது குறித்து தற்போது எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தம்மை கைது செய்ய தயாராவதால் அதற்கு தடை உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என கோரி உதய கம்மன்பில தாக்கல் செய்த நீதி பேராணை மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக முன்னிலையான பிரதிமன்றாடியர் நாயகம் சுதர்சன டி சில்வா மனுதாரர் உதய கம்மன் பிலவை கைது செய்வது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதுவரை எந்த தீர்மானத்தினையும் எடுக்கவில்லை என்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அதன் பின்னர் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அதன்படி குறித்த மனு மீதான விசாரணை எதிர்வரும் 17ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலங்கைக்கான சீன தூதுவர் குய் ஜென்காங் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு கொழும்பில் இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாட்டின் அரசியல் நிலைமை மற்றும் சர்வதேச விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவையும் சீன தூதுவர் நேற்று சந்தித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உரித்துரிமை சட்டம் அமுலான நிலையில் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு செல்வதற்கு முன்னரே சீன தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருந்தார்.
அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் புதிய தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவாகியுள்ளார். முன்னதாக 10வது நாடாளுமன்றின் முதலாவது கூட்டத்தொடருக்கான அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவராக பதவி வகித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த் செனரத் கடந்த ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி குறித்த பதவியிலிருந்து விலகினார். இந்த நிலையில் குறித்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக அந்த குழு இன்றைய தினம் கூடியது. அதன்போது தலைவர் பதவிக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிமின் பெயரை நாடாளுமன்ற உறுப்பினர் JC Alawathuwala முன்மொழிந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தன அதனை வழிமொழிந்தார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களான கெஹல்பத்தர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்து ஆகியோருக்கு துப்பாக்கிகளை பெற்றுக் கொடுத்ததாக கூறப்படும் ராணுவ லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரியை 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்குட்படுத்துவதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் FU வுட்லர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். முன்னதாக மல்லாவி முகாமில் குறித்த ராணுவ லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரி நேற்று கைது செய்யப்பட்டார்.
விவசாய உற்பத்தி பொருட்களின் விலை தொடர்பில் அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என யாழ்ப்பாணம் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதற்கமைய உற்பத்தி பொருட்களின் விலை பட்டியல் காட்சிப்படுத்தப்படுவது கட்டாயமாக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே விவசாயிகள் இது தொடர்பிலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
விவசாயிகள் யுத்த காலத்தில் பெருமளவு பாதிக்கப்பட்டு பின்னர் நாங்கள் சிறுக சிறுக எங்களுடைய முயற்சியினால் முன்னேற்றம் அடைந்து தற்போது விவசாயிகள் எதிர்கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை கடந்த கால அரசாங்க அதிபர்களுக்கு நாங்கள் பல கடிதங்கள் கொடுத்து பல்வேறு கூட்டங்களில் நாங்கள் உரையாடியும் எந்தவித பயனும் எங்களுக்கு கிடைக்கல. இன்றைய சந்தை விலை என்ன நிலப்பாட்டில் இருக்கின்றதை ஒரு டிஜிட்டலில் காட்சிப்படுத்துங்க. அதே நேரம் ஒரு வாங்குற ஒரு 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 வர்த்தகர் வந்து எத்தனை சதவீதம் வச்சு அடுத்த நுகர்வோருக்கு விற்கலாம் என்றதை நீங்கள் தீர்மானிங்க. இந்த ரெண்டையும் பிரதானமாக செய்ய சொல்லி கேட்டிருக்கிறோம். ஒரு விவசாயி இன்றைக்கு ஏழையாக இருக்கிறான். நாங்கள் எத்தனையோ இடத்துல கதைச்சிட்டோம். நாங்கள் மிகவும் வலுவாக நம்பி நாங்கள் இந்த அரசு எங்களுக்கு எப்படியாவது ஒரு தீர்வை பெற்றுத்தரும். வந்த அடுத்த நாளே எங்களோட வீடுகளில் சரியான விளக்குகள் ஒளிருமன்றது. ஆனால் எந்த ஒரு விவசாயியும் இருட்டறையிலாம் இன்றைக்கும் இருக்கிறான். நாங்கள் இப்போ என்னென்றால் 10 அம்ச கோரிக்கைகளை முன் வச்சு இந்த விவசாயிகளுக்கு என்னென்ன செய்ய வேணும் என்று சொல்லியிருக்கிறோம்.
வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணி தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மாவட்ட அளவில் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகள் குறித்து மாவட்டங்களுக்கு பொறுப்பான உதவி தேர்தல் ஆணையாளர்கள் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் நிறைவடைந்தவுடன் 2025ஆம் ஆண்டிற்கான பிரதான வாக்காளர் பட்டியலை சான்றளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெலவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இன்று குறித்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. 270 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை அவர் எவ்வாறு ஈட்டினார் என்பதை வெளிப்படுத்த தவறியமைக்காக அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் சிறுதோப்பு கடற்கரைக்கு அருகாமையில் 91 பறவைகளை கடத்த முயற்சித்த 2 சந்தேக நபர்களை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது இவர்கள் வசம் இருந்த 72 புறாக்களும் 19 சண்டை கோழிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்கள் 17 மற்றும் 52 வயதான மன்னார் பேசாலையைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் பயணித்த டிங்கி படகும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியின் நெருங்கிய நண்பரான சார்லி கிர்க்கை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து தப்பியோடுவதை காட்டும் புதிய காணொலியொன்றை அமெரிக்க மத்திய புலனாய்வு பிரிவினர் வெளியிட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட கூரைக்கு குறுக்காக ஓடி பல அடி உயரத்திலிருந்து தரையில் பாய்ந்து அங்கிருந்து அவர் காட்டுப்பகுதிக்குள் ஓடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. இதனை அடிப்படையாக கொண்டு துப்பாக்கிதாரியை தேடும் பணி தொடர்கிறது. அதேவேளை அவரை கைது செய்வதற்கான தகவல்களை வழங்குபவருக்கு $1,00,000 சன்மானமாக வழங்கப்படும் எனவும் காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபருக்கு மரண தண்டனை விதிப்பதற்கு ஏற்ற வகையிலான ஆதாரங்களை சேகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இளைஞர்கள் மத்தியில் பிரபல அந்தஸ்தை பெற்றிருந்த சார்லி கிர்க் திடீர் வன்முறையில் கொல்லப்பட்டமை குறித்து தீவிரமான விவாதங்கள் தொடர்வதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
தங்கத்தின் விலை இன்றைய தினம் சிறிதளவில் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை நகை உரிமையாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. அதற்கமைய கடந்த 9ஆம் திகதி 7000 ரூபாவினால் அதிகரித்த தங்கத்தின் விலை நேற்று வரை மாற்றமின்றி இருந்தது. இந்த நிலையில் இன்றைய நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,99,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,76,600 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக இலங்கை நகை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இங்கிலாந்தின் லெசஸ்டர்ஷயர் பிராந்திய கிரிக்கெட் கழகத்தின் முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளர் டிம்பூன் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் ஆலோசகராக ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டால் நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி 4 மாத கால பகுதிக்கு தமது சேவையை வழங்கும் அவர் இந்த மாதம் 30ஆம் தேதி ஆரம்பமாகும் மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளில் பங்கு கொள்ளும் அணிக்கு விசேட பயிற்சிகளை வழங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கிண்ண போட்டியை தொடர்ந்து டிம்பூன் தமது நிபுணத்துவ சேவையை 19 வயதிற்குட்பட்ட மகளிர் அணி மற்றும் ஏ பிரிவு அணிக்கு விஸ்தரிப்பார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தொடர்பில் ஜனாதிபதி வழங்கிய கால அவகாசம் முடிவடைகிறது. சுழற்சி முறை போராட்டம் தொடர்கிறது. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து கால்டனுக்கு சென்ற மஹிந்த முதலாவது ஊடக பதிவை வெளியிட்டுள்ளார். குருக்கள் மடம் மனித புதைகுழி வழக்கில் மேலும் 21 புதிய மனுதாரர்கள் இணைந்துள்ளனர். உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கான தீர்மானம் இல்லை என நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அத்துரலிய ரதன தேரருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் நண்பனை சுட்டுக் கொலை செய்தவர் தப்பியோடும் புதிய காணொளி வெளியிடப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மாலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை இரவு 8:45 நீங்கள் கேட்கலாம்.